ஜனாதிபதி வழங்கிய ஆலோசனைக்கமைய பாரிய அரிசி ஆலைகளிலிருந்து சந்தைக்கு விநியோகிக்கப்படும் அரிசி தொடர்பில் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையினர் கண்காணித்தனர். அதன் அடிப்படையில் கடந்த 9 தினங்களில் 1 கோடி கிலோகிராமுக்கும் அதிகமான அரிசி சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினத்தில் 6,20,165 கிலோகிராம் நாட்டரிசியும் 1,90,905 கிலோகிராம் சம்பா அரிசியும் 5,20,405 கிலோகிராம் கீரி சம்பா அரிசியும் சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது. பாரிய அளவிலான அரிசி ஆலைகளிலிருந்து மாத்திரம் நேற்றைய நாளில் 13,31,475 கிலோகிராம் அரிசி விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று நண்பகல் வரை 9,500 மெட்ரிக் டன் வரையான அரிசி இறக்குமதி செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
සහල් ආනයනය කිරීම සම්බන්ධයෙන් අද වෙන විට තත්ත්වය බැලුවොත් පසුගිය සතියේ මුල් දවස් 6ට වඩා වැඩි ප්‍රමාණයක් පසුගිය දින දෙක තුන ලැබිලා තියෙනවා.
அரிசி இறக்குமதி தொடர்பில் தற்போதைய சூழலை எடுத்துக்கொண்டால் கடந்த வாரத்தின் முதல் 6 தினங்களை விட கடந்த 2-3 தினங்களில் கூடுதலான அரிசி கொண்டு வரப்பட்டுள்ளது.
මේ වන විට අපිට සම්පූර්ණයෙන්ම මේ රජයේ සහල් ආනයනය කිරීමට අවසර දීමෙන් පසු අද 17 වෙනිදා දහවල් වන විට සම්පූර්ණයෙන්ම මෙට්‍රික් ටොන් 9500ක සහල් ලැබිලා තියෙනවා.
அரிசி இறக்குமதிக்காக அனுமதி வழங்கப்பட்டதிலிருந்து இன்றைய தினம் 17ஆம் தேதி நண்பகல் வரை 9500 மெட்ரிக் டன் அரிசி கிடைக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் 3300 மெட்ரிக் டன் சிவப்பு அரிசியும் 6200 நாட்டரிசியும் அடங்கலாக ஒட்டுமொத்தமாக 9500 மெட்ரிக் டன் அரிசி கிடைக்கப்பட்டுள்ளது.
මෙයින් 3300ක් කැකුළු සහල්, ඒ වගේම මෙට්‍රික් ටොන් 6200ක් පමණ මාළු සහල් වශයෙන් තමයි අපිට සමස්ත තොගය වශයෙන් මෙට්‍රික් ටොන් 9500ක සහල් ප්‍රමාණයක් දැනට ලැබිලා තියෙනවා.
அவற்றை விடுவிக்கும் செயல்பாடு பெருமளவில் இடம்பெற்றுள்ள நிலையில் சொற்பளவே எஞ்சியுள்ளது.
මේ වාගේ නිෂ්කාශන කටයුතු දැන් බොහෝ දුරට සිදු වෙලා තියෙනවා.
9500 மெட்ரிக் டன் அரிசியும் தனியார் துறை இறக்குமதியாளர்களினால் கொண்டு வரப்பட்டுள்ளது.
තව සුළු ප්‍රමාණයක් විතරයි ඒ වෙනුවෙන් නිෂ්කාශනය කරලා ආනයනකරුවන්ට නිකුත් කිරීමට ඉතිරි වෙලා තිබෙන්නේ.
அரச தரப்பினரால் கொண்டு வரப்படும் அரிசி இன்று அல்லது நாளை கிடைக்கும் என தகவல் கிடைத்துள்ளது.
මෙට්‍රික් ටොන් 9500 මම හිතන්නේ පෞද්ගලික අංශයෙන් ගෙනලද සහල් තමයි. රාජ්‍ය අංශයෙන් ගෙන්වන සහල් මම හිතන්නේ අද හෙටම නිෂ්කාශනය වීමට නියමිත බව අපිට ලැබිලා තියෙනවා.
அரச தரப்பு தொடர்பில் சுங்க பதிவுகளில் தற்போது வரை குறிப்பிடப்படவில்லை.
තාම රේගු සටහන් කර අපිට ඉදිරිපත් කරලා නැහැ මේ රාජ්‍ය අංශයෙන්.
අපි දන්නවා දැන් පසුගියදා ඔබතුමාලා හඳුනාගත්තා මේ පරිභෝජනයට නොසුදුසු හාල් තොගයක්. එය දැන් මේ වන විට ප්‍රතිඅපනයනය කරලාද මොන වගේ තත්ත්වයක්ද තියෙන්නේ මේ සම්බන්ධයෙන්?
ඔව්, මේ සම්බන්ධයෙන් ආහාර පරීක්ෂකවරුන් මම හිතන්නේ විමර්ශනය කරගෙන යනවා.
அது தொடர்பில் உணவு பரிசோதகர்கள் பரிசோதனையை முன்னெடுத்துள்ளனர். இறுதி தீர்மானம் எமக்கு கிடைக்கப் பெறவில்லை.
ඒවා නැවත පරීක්ෂා කිරීම ඇතුළු අපිට තාම අවසන් තීරණ, ඔවුන්ගේ අවසන් තීරණය ලැබුණන් පස්සේ තමයි අපි කරන්නේ මොකක්ද මේ සහල් සම්බන්ධයෙන් කළ යුත්තේ කියලා.
அது கிடைக்கப்பெற்றதன் பின்னர் குறித்த அரிசி தொகை தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். பெரும்பாலும் மீளேற்றுமதி செய்யப்படலாம்.
බොහෝ වෙලාවට ඒවා ප්‍රතිඅපනයන කරන්න සිදු විය හැකියි.